ஹாய் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்து நான் என்ன சொல்ல போறேன்னா, என்னங்க பொங்கல்லாம் முடிஞ்ச பிறகு சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ஏன்னா பொங்கல் அப்போ வந்துட்டு ஒரே ரேடியா சவுண்டு அது இதுன்ட்டு வந்து இந்த விஷயத்தை என்னால் வந்து சொல்லவே முடியலை. என்னதுன்னா, போகி பண்டிகை அப்படின்னாவே எல்லாருக்குமே தெரியும் ஏற்கனவே. போகி பண்டிகை அப்படின்னாவே பழைய துணிகள்லாம் எரிச்சிட்டு, அது மாதிரி தான் நம்ம மனசில் உள்ளது எல்லாத்தையும் அந்தால தூக்கி போட்டுட்டு நல்லா இருக்கணும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும் போகி பண்டிகை. போகி பண்டிகைக்கு அடுத்த நாள் பொங்கல் ஸ்டார்ட் ஆகும்ல, அப்படின்னா எல்லாருமே ஐயோ பொங்கல் வந்துட்டு குளிக்கணும், புது ட்ரெஸ் போடணும், அப்புறம் வந்துட்டு இன்னைக்கு கபடி நடத்துவாங்க, அப்புறம் வந்து பானை உடைக்கணும், அப்புறம் அப்படி இப்படின்னு நிறைய வந்து விளையாட்டு போட்டிகள் இருக்கும். அதெல்லாம் சேர்ந்து வந்து நம்ம முதல் ஜெயிக்கணும், ஜெயிச்சு நம்ம சட்டி வாங்கணும், குண்டா வாங்கணும், பொங்க பானை வாங்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து நிறைய இருக்கும். ஆனால் மதுரையை பொறுத்தளவு அப்படின்றப்ப எப்படின்னா, சில ஊர்களில் இருக்குமா என்னன்னு தெரியல, என்னைய பொறுத்தளவு மதுரை அப்படின்னாவே ஜல்லிக்கட்டு அதான் வந்து ஃபேமஸ்ஸு. அப்புறம் பொங்கல்னாவே என்னது, ஜல்லிக்கட்டு தான் ஃபேமஸ்ஸு மதுரையில். பெண்கள் எப்படின்னா, பொதுவாகவே வந்து பெண்கள்லாம் வீட்டு வேலை பார்த்து துணியை துவைச்சி அதை துவைச்சி பேரன் பேத்திகளை பார்த்து ஊர்லேருந்து வந்து மகா வரும், அவங்க வரும், இவங்க வரும், டீ தண்ணி வச்சு கொடுத்து அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஆண்களை பொறுத்த வரைக்கும் எங்கே போயிடுவாங்கன்னா ஜல்லிக்கட்டுக்கு போயிடுவாங்க மதுரை சைடு. மொதல் நாள் பொங்கல் போகி பண்டிகைக்கு மறுநாள் வந்து ஆவணியாபுரம், அவனியாபுரம்னு சொல்லுவாங்க, அங்கே வந்து ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு வந்து அங்கே முடிப்பாங்க. அதுக்கப்புறம் இரண்டாவது நாள் வந்து பாலமேடு, மூன்றாவது வந்து அலங்காநல்லூர். பெரும்பாலான மக்கள் வந்துட்டு பொங்கலுக்கு மறுநாளே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கறி எடுத்துலாம் சாப்பிடுவாங்க. ஆனால் அந்த பாலமேட்டு ஜல்லிக்கட்டு நடக்கிற இடத்துல வந்துட்டு எப்படின்னா, பொங்கல், அதுக்கப்புறம் வந்து இன்னொரு நாள் மாட்டு பொங்கல், அதுக்கடுத்து மூன்றாவது நாள் பொங்கல் அன்னைக்கு தான் வந்து என்ன எடுப்பாங்கன்னா கறி எடுத்து சமைச்சு சாப்பிடுவாங்க. மாட்டு பொங்கல் அன்னைக்கு வந்து அந்த சைடு வந்து கறி வந்து பெரும்பாலான பேர் வந்து எடுக்கவே மாட்டாங்க. ஆனால் எங்கள் கிராமத்தை பொறுத்த வரைக்கும் மாட்டு பொங்கல் அதுக்கு முன்னாடி இருந்துச்சாம், மாட்டு பொங்கல் அப்போ வந்து கறியெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் இப்போ எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மாட்டு பொங்கல் அன்னைக்கு கறி எடுத்துருந்தாங்க. மாட்டு பொங்கல் கறி எடுத்து சமைச்சு சாப்பிட்டு, ஆனால் வந்து பாலமேட்டில் வந்து ஜல்லிக்கட்டு நடக்கிறனால என்னென்னா அங்கே வந்து கறி எடுக்க மாட்டாங்க, எடுத்து வந்து சமையலும் பண்ணி சாப்பிடவும் மாட்டாங்க. இந்த போகி பண்டிகைக்கு மறுநாள் பொங்கல் அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, மொச்சப்பயிறு தான் ஃபேமஸ்ஸு மதுரையில் வந்து மொச்சப்பயிறு தான். மொச்சப்பயிறு குழம்பு வச்சு கண்டிப்பாக வந்து பூசணிக்காய் பொரியல் வச்சு சாப்பிடுவாங்க. அது மாதிரி வாசலில் வந்து கோலம் போட்டாலும் அந்த பூசணி பூ இருக்கு பாருங்க, சாணியில் வச்சு பூசணி பூவை வந்து சொருகி வச்சுருவாங்க. அப்படி தான் மொதல் நாள் பொங்கல்லாம் போகும். இரண்டாவது நாள் வந்து இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு அந்த அந்த மாதிரி போவாங்க. அப்புறம் இரண்டாவது நாள் வந்து கறி எடுத்து சாப்பிடுவாங்க. ஜல்லிக்கட்டு நடக்கிற இடத்துல மட்டும் கறி எடுத்து சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் என்னங்க, ஆண்கள் தான் போவாங்க, பெண்கள்லாம் எங்கே ஜல்லிக்கட்டெல்லாம் போய் பார்க்குறது? டிவிலெல்லாம் பார்த்துட்டு ஆன்னு உட்காந்து டிவியை பார்த்துட்டு இருக்கோம். அந்த டிவியில் அந்த பெண்கள் என்னத்தை பார்ப்பாங்கன்னா, அண்டா வாங்கிட்டானா, பித்தாளையா, ஐயோ சிலுவரா, குண்டா சட்டி வாங்கிட்டானா அப்படின்ட்டு. ரெண்டாவது வந்து அந்த பொங்கல் டயத்தில் என்னென்னா நம்ம மினி வண்டிலாம் இருக்கும்ல, அதில் பார்த்தீங்கன்னா மாடு வந்து இங்கிட்டிருந்து ஜல்லிக்கட்டுக்கு கூட்டு போகிறதா இருக்கட்டும், அங்கிட்டிருந்து ஜெயிச்சு வரதா இருக்கட்டும், அண்டா குண்டாத்தலோட வந்து ரோட்டில் பார்த்தீங்கன்னா வெறும் ஜல்லிக்கட்டு மாடாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் மதுரையில் வந்து இருக்கும். இன்னும் வந்து மதுரையை சொல்ல போனால் ஸ்பெஷல் வந்து நிறையா இருக்கும். பொங்கல் டயத்தில் என்னென்னா ஜல்லிக்கட்டு தான் ஸ்பெஷல். இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.